Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப், மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக என்னிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது, தனது மகனுக்கு பெண் தேடக்கூடிய பெற்றோர்கள், தனது மகளுக்கு மகன் மருமகன் தேடக்கூடிய பெற்றோர்கள் இயல்பாக அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகளில் மிக முக்கியமான ஒரு கேள்வி, மாப்பிள்ளை தேடக்கூடியவர்கள் கேட்பார்கள், இந்த பையனுடைய ஜாதகத்தை கொடுத்துட்டு இந்த பையன் தர்மத்தின்படி வாழக்கூடிய பையனா, நியாயத்தின்படி வாழக்கூடிய பையனா, தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்வானா, ஒழுக்கம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்வானா என்று கேட்பார்கள். தனது வாழ்க்கையை தனது வேலையை தர்மப்படி அமைத்துக் கொள்வானா, இப்படிலாம் கேட்பாங்க. மகள், அதாவது மணமகள் தேடக்கூடியவர்கள் தர்மத்தின் கீழ் அந்த பெண் வாழ்வாளா, தர்மத்திற்கு கட்டுப்பட்டு ஒழுக்கத்தோடு வாழ்வாளா, நியாயமாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வாளா, தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்து தங்கள் வீட்டின் குடும்பத்தின் தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்து அந்த பெண் வாழ்க்கையை நடத்துவாளா என்று கேட்பார்கள். இது ஒரு முக்கியமான கேள்வியாகவும் ஒரு கேஷுவலாகவும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் தர்மத்தின்படி வாழ்வான், தர்மத்தின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்வான், தர்மத்திற்கு கட்டுப்பட்டு வாழ்வான் என்று நாம் கருதக்கூடிய ஜாதக அமைப்புகள் விதிகளில் மிக முக்கியமானது ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் ஸ்தானத்தின் அதிபதி கிரகம். நவ கிரகங்களில் குரு பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடு தர்மஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த வீட்டின் அதிபதி தர்மஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படுகின்றார். நவகிரகங்களில் குரு பகவான் தர்மத்திற்கான பிரதிநிதியாக கருதப்படுகின்றார். இப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்து அதில் தர்மஸ்தானத்தின் அதிபதி கிரகம் தர்மஸ்தானத்திலேயே சென்று அமரும் போது அது தர்ம யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த ஸ்தானத்தின் ஸ்தானமும் அந்த ஸ்தானத்தின் அதிபதியும் சேரும்போது அது யோகம், அது தர்ம யோகம் என்று அமைகின்றது. ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி ஒன்பதாம் வீட்டிலேயே ஆட்சி பெற்று அமையும் போது அது சிறந்த தர்ம யோகமாகும். அதே போல ஒன்பதாம் வீட்டின் அதிபதி கிரகம் லக்னஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், பத்தாம் வீடு, பனிரெண்டாம் வீடு போன்ற ஸ்தானங்களில் சென்று ஆட்சி உச்ச பலத்தோடு அமையும் போது அவரும் தர்மத்தின்படி வாழக்கூடிய பலத்தை பெற்றவராக இருப்பார், தர்ம பலம் பொருந்தியவராக இருப்பார். அதே போல குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இந்த தர்மஸ்தானாதிபதியோடு தொடர்பு பெற்றாலோ, தர்மஸ்தானத்தின் மீது தொடர்பு பெற்றாலோ அவர்கள் தர்மத்தின்படி வாழக்கூடியவர்கள், தர்மத்தின் பலம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். குரு பகவானோ ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியோ ஒரு ஜாதகத்தில் அவஸ்தைகளை, துரவஸ்தைகளை அடையக்கூடாது. வக்ரம், அஸ்தமனம் போன்ற அவஸ்தைகளில் பாபகிரகங்களோடு சேர்ந்து அமையக்கூடாது.
அப்படி அமையும் போது தர்ம பலம் பலவீனமாக போயிடும். ஆக ஒருவருடைய ஜாதகத்தில் தர்மஸ்தானாதிபதி ஆட்சி உச்ச பலத்தோடு அமைந்திருந்தாலும், தர்மஸ்தானத்தில் லக்னத்திற்கு சுப கிரகங்கள் சென்று ஆட்சி உச்சம் நட்பு பலத்தோடு அமைந்திருந்தாலும், தர்மஸ்தானாதிபதியும் குரு பகவானும் சேர்ந்து ஆட்சி உச்சத்தோடோ அல்லது நல்ல நட்போடோ அந்த ஜாதகத்தில் நல்ல ஸ்தானங்களில் சென்று அமரும் போது, குரு பகவான் நல்ல விதமாக அந்த ஜாதகத்தில் அமையும் போது ஒருவர் தர்மத்தின்படி வாழக்கூடிய பலம் பெற்றவராக, தர்மத்தின் பலம் பொருந்தியவராக இருப்பார்கள். தர்மத்திற்கு என்ன பலம் என்று அடுத்த கேள்வி. இந்த தர்மயோகம் சிறப்பாக அமைய பெற்றவர்களுக்கு நான்கு பலமும் இருக்கும். ஒன்று, முதல் வித்யா பலம் இருக்கும். அதாவது அறிவாற்றல் பலம் இருக்கும். இயல்பிலேயே எந்த ஒன்றையும் அறிவோடு புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக, அறிவோடு செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஞானம், அறிவு, ஞானம், விஞ்ஞானம் போன்ற விஷயங்கள் இயல்பாக அவர்களுக்கு உள்கிரகிக்கப்படும். இந்த தர்மத்தின் பலம் பொருந்திய யோகம் பெற்றவர்களுக்கு இரண்டாவதாக தான பலம் இருக்கும். தானம் செய்வதற்குரிய பலம் இருக்கும். தான் பெற்ற அறிவாற்றலை, அறிவாற்றலால் தான் அடைந்த பலனை தான் மட்டுமே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்காமல் பரந்த மனப்பான்மையோடு அறிவாற்றலையும் சரி, தான் பெற்ற செல்வத்தையும் சரி மற்றவர்களுக்கும் தரக்கூடிய அந்த தான பண்பு, அந்த பண்பு தர்மத்தின் பலனாக அவர்களுக்கு இருக்கும். தர்மத்தின் பலமாகவும் அவர்களுக்கு இருக்கும். அடுத்து தர்மத்தின் பலம் பொருந்திய ஜாதகத்தில் மூன்றாவது அவர்களுக்கு இருக்கக்கூடிய பலம் தபசு பலம் பெற்றவர்களாக இருப்பார்கள். அதாவது இயற்கையாகவே விரதம், கடவுள் நம்பிக்கை, புனிதமான தெய்வீக ஆற்றலை தனக்குள் உள்வாங்கிக் கொள்ளக்கூடியவர்களாக, புனிதமான தெய்வீக ஆற்றலை பெற்றவர்கள் பெற்றவர்களுக்கு சேவை செய்து அவர்களிடமிருந்து தன் தனக்கு தேவையான தர்ம சக்தியை பெற்றவர்களாக இருப்பார்கள். இது தபஸ் பலம். விரதம் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த விரதத்தின் பலனை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஒரு ஐயப்பன் விரதமோ அல்லது முருகன் விரதமோ இந்தற்குரிய அல்லது விஷ்ணு பகவானுக்குரிய விரதமோ, இப்படி விரதம் இருந்து சிவ விரதங்களை இருந்து அந்த விரதத்தினால் ஏற்பட்ட ஆன்மீக சக்தி பொருந்தியவர்களாக இருப்பார். இது தர்மத்தினுடைய இன்னொரு பலம். அடுத்தது தர்மத்திற்கு கூடிய நாலாவது பலம் என்று பார்க்கும்போது சத்தியம். அதாவது இந்த ஒன்பதாம் வீட்டின் அதிபதி கிரகம், ஒன்பதாம் ஸ்தானம், குரு போன்ற கிரகங்கள் பலமாக பொருந்திய ஜாதகத்தில், தர்ம யோகம் தர்ம பலம் பொருந்திய ஜாதகத்தில் இயல்பாகவே அவர்களுக்கு நான்காவது பலன் மெது மெதுவாக அமையும். அதான் சத்தியம். சத்தியம்ங்கிறது சாதாரண பலம் இல்லை. சத்தியம் ஒருவருக்கு அமையும் போது அவர்கள் பேச்சிலும் அவர்கள் செயலிலும் சத்தியம் இருக்கும். அந்த சத்தியம் இருப்பதால உண்மை என்றும் ஜெயிக்கும் என்று சொல்வார்கள். சத்தியம் என்பது கடவுளுக்கு சமானம் என்று இந்து மதம் சொல்கின்றது. ஆக அந்த சத்தியம்ங்கிற ஒரு தத்துவத்தை அவர்கள் அடையும் போது அவர்கள் மிக பரந்த மனப்பான்மையோடும் அறிவாற்றல் தெளிவும், அந்த அறிவாற்றல் எதை பயன்படுத்தினால் எப்படி அது வெற்றி கிடைக்கும் போன்ற தன்மையும், தான் செய்யக்கூடிய செயல்கள் ஒரு ஒழுங்கோடும் ஒரு உண்மையோடும் அமையும்படி அமைத்துக் கொள்வது போன்ற பலமெல்லாம் அந்த சத்தியத்தின் மூலம் அவர்களுக்கு கிடைக்கும்.
தனது வாக்கில், தனது செயலில், தனது பார்வையில் எல்லாத்திலுமே உண்மையை கண்டுபிடித்து கொள்ளக்கூடிய ஞானம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். உண்மை தெய்வத்திற்கு சமமானது, உண்மை ஜெயிக்க வைக்கக்கூடியது, அது அவர்களிடம் உண்டாகும். ஆக இந்த நிரந்தர செல்வம் சத்தியம் என்பது தற்காலத்தில் தோன்றி தற்காலத்தில் அ- அழிந்து போகக்கூடிய காளான் போன்றது அல்லாமல் நிரந்தரமாக வளரக்கூடிய ஒரு ஆலமரமோ அரச மரமோ போன்றது சத்தியம். அப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தின் பலம் அவர்களிடம் ஏற்படும். ஆக தர்மஸ்தானத்தின் அதிபதி பலம் பொருந்தினால் இந்த நான்கு பலம் ஒருத்தருக்கு கிடைக்கும். வித்தை பலம், தபசு பலம், தான பலம், அதே போல சத்திய பலம். இந்த நான்கும் ஒரு மணமகனுக்கோ ஒரு மணமகளுக்கோ அமையும் போது அந்த குடும்பம் விருத்தியாகும். நம்ம நம்ம காலத்துக்கு பிறகும் நம்மளுடைய குழந்தைகள் தர்மத்தின்படி வாழ்வார்கள். அவர்களுக்கு தர்மத்தின்படி வளர்வதால் அவர்களுக்கு தீமை வந்து சேராது என்ற எண்ணத்தினால்தான் இந்த விஷயத்தை அடிக்கடி பெற்றோர்கள் கேட்கிறார்கள். தர்மத்தின் பலத்தை வளர்த்து கொள்ளக்கூடியவன், தர்மத்தின் பிரதிபலத்தையும் பலப்படுத்திக் கொள்ளக்கூடியவன் என்றுமே இந்த நான்கு செல்வங்களை அடைவான். இந்த நான்கு செல்வங்கள் அவனை காப்பாற்றும். ஆக தர்மத்தினுடைய பலத்தை காட்டக்கூடியதாக இந்த பதிவை நாம் சொன்னோம். நன்றி, வணக்கம்.